என் அன்புக்குரிய மக்களே வணக்கம். இன்று தனுசு ராசி உத்திராட நட்சத்திரம் 1ஆம் பாதத்தில் பிறந்தவர்களுக்கான முதல் பாகத்தை உங்களுக்கு அளிக்கிறேன். இந்த தனுசு ராசி உத்திராட நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் கடவுளுடைய அனுகிரகம் பெற்றவர்கள், பூர்வ ஜென்ம புண்ணியத்தையும் பெற்றவர்கள், முன்னோர்களின் ஆசையையும் பெற்றவர்கள். இவங்களுக்கு எல்லாமே கடவுள் நல்லபடியே கொடுத்துருப்பார், ஈஸியாக கிடைச்சிரும். இவங்க பிறக்கும்போதே ஒரு நல்ல நிலைமையில் நல்லா இவங்க பூர்வீகம் நல்லா வாழ்ந்த குடும்பமாக இருக்கும். பூர்வீகத்தில் ஒரு தெய்வ கடாட்சம் இவங்களுக்குள்ளே இருக்கும். முன்னோர்களுடைய ஆன்மாவாகப்பட்டது இவர்களை எப்போதுமே ஆசீர்வாதம் பண்ணிக்கிட்டே இருக்கும். உத்திராடம் 1ஆம் பாதத்தில் பிறந்தவங்களுக்கான பலன்கள் இது. சகோதர சகோதரிகள் இவங்களுக்கு இருக்க மாட்டாங்க. அப்படி இருந்தால் அவங்கனால இவங்களுக்கு எந்த ஒரு பிரயோஜனமும் இருக்காது. தாய் வழி பூர்வீகத்தில் பார்த்திங்கன்னா நீர் ஓடை அல்லது நீர் சம்பந்தமான நீர்நிலைகளான இடங்கள் இருக்கும். குறுகிய வீடாக இருக்கும். தாய் வழி உறவுகள்னால இவங்களுக்கு பலன் உண்டு, ஆனால் இவங்கனால அவங்களுக்கு எந்த ஒரு பலனும் கிடையாது. தாய் வழி உறவுகளில் அம்மாவால் பல இழப்புகளை சந்திக்க நேரிடும். தனுசு ராசி உத்திராடம் 1ஆம் பாதத்தில் பிறந்தவர்கள் தந்தை வகையில் எடுத்துட்டிங்கன்னா ஒரு காக்கா கூட்டம் போல அவர்களுடைய பங்காளி வகையில் கூட்டங்கள் ஜாஸ்தியாக இருக்கும். அப்பா வகையில் அப்பா பையன் மேலே ரொம்ப அளவுக்கு அதிகமான பாசத்தை வச்சிருப்பார். இந்த உத்திராடம் 1ஆம் பாதத்தில் பிறந்த குழந்தையும் அப்பா மேல் அளவுக்கு அதிகமான ஒரு பாசத்தை வச்சுருப்பாங்க. எல்லாருமே அம்மா கிட்ட தான் தன்னுடைய வேண்டுதலையும் தன்னுடைய ஆசைகளையும் நிறைவேற்ற பார்ப்பாங்க. ஆனால் உத்திராடம் 1ஆம் பாதத்தில் பிறந்தவர்கள் மட்டும் அப்பா தான் எல்லாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு எண்ணத்தில் அப்பா கிட்டவே எல்லாமே கேட்பாங்க. அப்பாவுடைய பூர்வீகத்தில் உடல் ஊனமுற்றோர்கள் அல்லது திருமணம் ஆகாதவர்கள் அல்லது பங்காளி வகையில் பெருத்த பிரச்சனைகள், கூட்டங்கள் நிறைய இருக்கும். பங்காளி வகையில் பூரா ஆண் பிள்ளைகளாகவே இருப்பாங்க. ஆண் பிள்ளைகள் அதிகமாக இருப்பாங்க. பெண் பிள்ளைகளும் ஆணுக்கு நிகராக பெண்களும் பேசக்கூடியவங்களாக இருப்பாங்க. இவங்க தாத்தா, அதாவது பூர்வீகத்தில் இருக்கக்கூடிய இவங்க தாத்தா சிறு வயதிலேயே இறந்திருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலைகள் ஏற்பட்டிருக்கும். இவங்க அப்பா சின்ன வயசில் இருக்கும்போதே இவங்க தாத்தா இறந்திருப்பார். இவங்களுக்கு கால் சம்பந்தமான பிரச்சனைகள் தான் இவங்க பூர்வீகத்தில் எல்லா பெண் பிள்ளைகளுக்கும் சரி ஆண் பிள்ளைகளுக்கும் சரி கால் சம்பந்தமான பிரச்சனைகள் தான் இருக்கும். இவங்களுடைய வீடு ஆகப்பட்டது சொந்த ஊரை விட்டு அடுத்த ஊரில் தான் இவங்க வசிக்கணும். பூர்வீகத்தில் இவங்களால இருக்க முடியாது. ஆனால் பூர்வீகத்தில் எல்லா சொத்துக்களும் கடவுளுடைய அனுகிரகமும் தன்னுடைய முன்னோர்கள் பயன்படுத்திய கடவுளுடைய பொருள்களும் உங்களுடைய குலதெய்வத்துடைய பொருள்களும் ஏதாவது ஒரு பொருள் வீட்டில் வச்சுருப்பீங்க.
இவங்களுக்கு சமீப காலமாக தான் ஒரு 6 மாதமாக தான் ஒரு நல்ல நிலைமையில் அடைய வேணும் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தில் இருக்கும். இந்த தனுசு ராசி உத்திராடம் 1ஆம் பாதத்தில் பிறந்தவர்களுக்கு ஒரு எண்ணம் என்ன அப்படி கேட்டிங்கன்னா, ஒரு அற்புதமான எண்ணம். யாருக்கிட்ட எப்படி பழகணும், யாருக்கிட்ட எப்படி நடந்துக்கிட்டால் தனக்கு காரியம் நடக்கும் அப்படிங்கிறது, தனக்கு தேவை என்னமோ அதை மட்டும் பார்ப்பாங்க. தேவையில்லாத விஷயத்தை பார்க்கவே மாட்டாங்க. அடுத்தவங்க மேலே பழியை சுமத்த மாட்டாங்க. அடுத்தவங்களை பற்றி பேசக்கூட மாட்டாங்க. இதெல்லாம் இவங்களுக்கு சுத்தமாக பிடிக்காது. இவங்களுக்கு என்ன தேவையோ, இவங்க வேலை என்னமோ அதை மட்டும்தான் இந்த தனுசு ராசி உத்திராடம் 1ஆம் பாதத்தில் பிறந்தவங்க இருப்பாங்க. இந்த தனுசு ராசி உத்திராடம் 1ஆம் பாதத்தில் பிறந்தவங்களுக்கு கடவுளுடைய அனுகிரகம் இருப்பதனால சமீப காலமாக பல வீடு சம்மந்தப்பட்ட பிரச்சனை, சொத்து சம்மந்தப்பட்ட பிரச்சனையினால பல இழப்புகளை வந்து இந்த சனி பகவான் ஆனவர் தந்திருப்பார். ஆனால் இப்போ சமீப காலமாக ஒரு 6 மாதமாக ஓரளவுக்கு போயிட்டு இருக்கும். இன்னும் மேன்மை அடைவீங்க. இழந்த சொத்துக்களையும் இழந்த நட்புகளையும் கண்டிப்பாக நீங்கள் வந்து உள்ளே வச்சுக்குவீங்க. இவங்களுக்கு திருமணத்தின் போது கண்டிப்பாக திருமணத்திற்கு பரிகாரம் செய்யாமல் இவங்களுக்கு திருமணமே செய்யக்கூடாது. அப்படி திருமணம் செய்தீங்கன்னா கண்டிப்பாக 2 தார அமைப்பு ஏற்படும். தாய் தந்தையினருக்கு பிரச்சனை ஏற்படும். தாயும் தந்தையும் ஒன்றாக இருப்பது கொஞ்சம் சிரமம்தான். தாய்க்கும் தந்தைக்கும் யாரேனுக்கும் உடல் உபாதைகள், ஸ்கின் பிரச்சனை போல் ஏதாவது ஒரு விஷயம் இவங்களுக்குள்ளே இருக்கும். ஆனால் இவங்க தாய் தெய்வ சக்தி வாய்ந்தவர்கள். இந்த தாய் வந்து ஏதாவது ஒரு விஷயத்தில் போய் காலை வச்சாங்கன்னா அங்கே நல்லது நடக்கும். அந்த மாதிரி ஒரு தெய்வீக பலம் மிக்கவங்க. சமீப காலமாக இவங்களுக்கு வந்து ஒரு சூழ்நிலைகள்னால மனக்குழப்பங்களும் மனசு சஞ்சலங்களும் ஏற்பட்டு கொண்டிருக்கிறது. நன்றி, மீண்டும் சந்திப்போம்.